சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் இருக்கும் ஒன்றை நான் துரத்த வந்தேன். அது இருப்பதால் தான் மிகப்பெரிய இழப்புகளும் வேதனைகளும் வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி பேசலாம். உன் உள்ளத்தை, உன் இல்லத்தை சுத்திகரிக்க வேண்டும் என்றும், உன்னை சுற்றி இருக்கும் தீய செயல்களையும் தீய எண்ணங்களையும் உன் இல்லத்தில் உனக்காக செய்த செய்வினையின் வேலைகளையும் முழுவதுமாக நான் ஒதுக்க நான் இங்கே போராடி வருகிறேன். ஆனால் உனக்கே தெரியாமல் உன் நிழலில் தங்கியிருக்கும் வேண்டாத ஒன்றை நான் இன்று விரட்டத்தான் வந்துள்ளேன். நீ அதை அறியாமல், அது உன்னிடத்தில் இருப்பது தெரியாமல் இருக்கிறாய். உன் சாயப்பா அதை கண்டு கொண்டேன். அதை உன்னிடத்தில் இருந்து நான் விரட்டப் போகிறேன். உன்னை பரிதவித்து வைத்து கொண்டு இருக்கும் அந்த செயலை உன்னை விட்டு விரட்டப் போகிறேன். உன் வாழ்க்கையில் இன்னல்களை போக்க வேண்டும் என்று தான் நானும் போராடி வருகிறேன் என்பது உனக்கு தெரியும். உன் அப்பாவாக இருந்துவிட்டு நீ படும் வேதனை எல்லாம் என் கண்களால் பார்க்க முடியவில்லை. எத்தனை முறை சொன்னாலும் உன்னிடம் இருக்கும் தவறையும் நீ திருத்திக் கொள்வதாகவும் இல்லை. உன்னையும் அறியாமல் வரும் இந்த செயலை நீ அடிக்க வேண்டும், திருத்த வேண்டும் என்று சொன்னால் அது என்னால் முடியவில்லை என்று சொல்கிறாய். உனக்கு நல்லதொரு மாற்றத்தை நான் கொடுக்க வந்தேன். வேண்டாத உறவிடம் இருந்து மாட்டிக்கொண்டு இருக்கும் என் குழந்தைக்கு இன்று நல்லதொரு தீர்ப்பை கொடுக்க உன் சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். உன்னிடம் இருக்கும் வேண்டாததை இன்று விரட்டி அடித்து விட்டு உனக்கு என்ன வேண்டுமோ, உன் இல்லத்தில் என்ன இருக்க வேண்டுமோ அதை நான் கட்டாயம் வைக்கப் போகிறேன். உனக்கே தெரியாமல் உன் நிழலில் இது தங்கி இருக்கலாம். ஆனால் நீ அறிந்து இன்று உன் இல்லத்திற்கு வரப்போகிறது. அதை பார்த்து நீ அதிர்ச்சி அடையத்தான் போகிறாய். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் இது கட்டாயம் இருக்க வேண்டிய ஒன்று. அது இல்லாததால் தான் இது நாள் வரை வேண்டாத தீய சக்திகளின் வேலைகள் உன் இல்லத்தில் அதிகமாகிக் கொண்டே சென்றது. உன் வாழ்க்கையில் சீரழிவுகள் வந்தது போதும், உன் நீ சீரழிந்ததும் போதும். படாத பாடுகள் பட்டு உன் வேதனைகளை யாரிடமும் சொல்ல முடியாமல் தவித்ததும் போதும். யாரிடமும் நீ பழகும் போது இடைவேளை விட்டு பழகுவது நல்லது. உறவுகள் வேண்டும் என்று எதை வேண்டுமானாலும் நீ தாங்கிக் கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. நல்லவர்கள் யாராவது உன் அருகில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். இத்தனை நாள் இழந்தது எல்லாம் போதும். உன் வாழ்க்கையை வாழ நான் சொல்வதை கேள். உனக்கே தெரியாமல் உன் நிழலில் தங்கியிருக்கும் இந்த எதிர்மறையை நான் போக்கி விடுகிறேன். இனிமேல் யாருடனும் நீ எதிர்பார்த்து பழகு. நீ என்னிடம் கேட்டதை இன்று உன் மனம் குளிரும்படி அள்ளி அள்ளி கொடுக்க காத்திருக்கிறேன். நிம்மதியாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.